Hello friends, welcome to DHRONA ACADEMY. Very good evening to all. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ தமிழ் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், போட்டிக்கு தயாரா. என்ன போட்டி சார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்டடி பிளான் வந்து கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? அதாவது கோல்டு மெடல் டெஸ்ட். ஓகே, அதுக்குண்டான போர்ஷனுமே வந்து கொடுத்துருந்தோம். அதுக்கான டெஸ்ட்டு வந்து வர ஃப்ரைடே மார்ச் இருபத்தெட்டாந்தேதி ஸ்டார்ட் ஆக போகுதுன்றது நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேவா? ஸோ அந்த டெஸ்ட்டை பேஸ் பண்ணி, ஓகேவா, இப்போ ஏன்னா டெஸ்ட்டுக்கு அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரேங்க் ரிப்போர்ட்டும் வந்து கொடுக்கத்தான் சொல்லியிருந்தோமா. இப்போ ஃப்ரைடே மார்னிங் வந்து டெஸ்ட் அப்படின்னா ஈவினிங் வந்து நான் ரேங்க் ரிப்போர்ட் கொடுக்கத்தான் வந்து சொல்லியிருந்தேன். அப்போ அந்த ரேங்க் ரிப்போர்ட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா சும்மா வந்து யார் ஃபஸ்ட்டு யார் செகண்ட் அதை மட்டும் மென்ஷன் பண்ணாமல் ஒரு மெடல் மாதிரி நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா தான். ஓகேவா? ஸோ அது எந்த மார்க்குக்கு என்ன மெடல் அப்படின்றத நான் தெளிவாக சொல்கிறேன். இதை ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த மெடல் எடுத்தால் நம்ம இந்த போஸ்டிங் கிடைக்கும், இந்த மெடல் தான் நம்ம இந்த போஸ்டிங் கிடைக்கும், இந்த மெடல் தான் நம்ம இந்த போஸ்டிங், நீங்களே வந்து ஒரு அசம்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போது எதை நோக்கி நம்ம ஓடணும், நம்ம போகக்கூடிய பாதை கரெக்டாக இல்லையா, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கக்கூடிய மார்க்குக்கு நமக்கு போஸ்டிங் கிடைக்குமா கிடைக்காதா, இது எல்லாமே உங்களுக்கு ஒரு ஐடியா மாதிரி தான். ஓகேவா? தொடர்ந்து இப்போ நம்ம ஏழு டிஸ்ட்ரிக்ட் போகிறோமா, அந்த ஏழு டிஸ்ட்ரிக்ட் யார் வந்து கோல்டு மெடல் எடுக்கிறீங்க அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஒரு ஜாப், அதை நம்ம அடித்து சொல்லலாம். ஓகே, இது என்னென்னா இது இது நடக்குது நடக்காமல் போகுது, வருது வராமல் போகுது. ஆனால் நமக்கு ஒரு இலக்கு ஃபிக்ஸ் ஆகுதா? ஏன் டார்கெட், நான் அடுத்த வந்து பார்த்தேன் சார், நான் அடுத்து வரக்கூடிய ஏழு டெஸ்ட்டுலுமே கோல்டு மெடல் அடித்து காட்டுறேன் சார். யாரெல்லாம் வந்து பார்த்தோன்னா சொல்கிறீங்க, இந்த சேலஞ்சு யாரெல்லாம் வந்து ஏற்றிருந்து பார்க்கலாம். அதுதான் போட்டிக்கு தயாராக தயாராக இருக்கும். உங்களுடைய இலக்கு எதுவாக இருக்கணும் சார்? அதாவது நீங்கள் வந்து நம்ம துரோணாச்சாரியர் வந்து கேட்பார்ல அர்ஜுனன்கிட்ட, அதாவது இலை தெரிகிறதா? இல்லை குருவே. கிளை தெரிகிறதா? இல்லை குருவே. மரம் தெரியுதா? இல்லை குருவே. அப்புறம் கிளி தெரியுதா? இல்லை குருவே. அப்போ என்ன தெரியுது? கிளியின் கண் தான் தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா அர்ஜுனர் சொன்ன உடனே அப்போ விட்ரா பானத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். உடனே என்ன பண்ணுவார் அர்ஜுனன் வந்து பார்த்தோன்னா அந்த கிளியுடைய கண்ணை மட்டும் வந்து தொலையிட்டு போகிற மாதிரி வந்து சொல்லுவார். அதே மாதிரி தான் உங்களுக்கு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வெண்கல மெடல், அதாவது ப்ரோன்ஸ் மெடல் தெரியுதா? இல்லை சார். சில்வர் மெடல் தெரியுதா? இல்லை சார். அப்போ என்ன மெடல்லாம் தெரியுது? கோல்டு மெடல் மட்டும்தான் சார் தெரியுது அப்படின்னு நீங்கள் சொல்லணும். ஓகே, யாருக்கெல்லாம் கோல்டு மெடல் மட்டும்தான் தெரியுது கண்ணுக்கு அப்படின்றத சொல்லுங்கள். ஏன்னா நம்ம அதாவது சொல்லுவாங்க பார்த்தியா, காண முயலை இதுன்னு ஒரு திருக்குறள் இருக்கும். அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முயலுக்கு குறி வச்சு அதை அடையிறத விட யானைக்கு குறி வச்சு அந்த குறி தப்பனா கூட அது வெற்றிக்கு நிகரானது தான். ஓகே, நம்ம வந்து பார்த்தோன்னா கடும் முயற்சி செய்து ஒரு உயர்வான விஷயத்தை வந்து நம்ம செய்ய முடியாமல் போனால் கூட அதுவும் ஒரு வகையான வெற்றி தான்றதை இங்கே சொல்கிறோம். அதே மாதிரி தான் உங்களுடைய இலக்கு என்னவாக இருக்கணும். நான் வந்து பிக்சரில் மூணு மெடல் வைக்கலாம், ஆனால் உங்களுடைய மெடல் என்னவாக இருக்கணும் அப்படின்னா கோல்டு.
கோல்டு நோக்கி இப்போ தங்க விலை எவ்வளோ உயர்ந்திருக்கு பார்த்தீங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து கோல்டு மெடல் அடித்து காட்டணும் அப்படின்ற ஒரு வைராக்கியத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அப்போ கோல்டு மெடல் எடுக்கிறதுக்கு நீங்கள் என்ன மார்க்கை வந்து எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அதாவது இப்போ நம்ம வந்து மொத்தம் நூறு கொஷின் சொல்லியிருக்கோமா, ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க்ப்பா. நம்ம வந்து இந்த அரை கால்லாம் தேவையில்லை, ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க். அப்போ நூறு கொஷினுக்கு நூறு மார்க். அந்த நூறு மார்க்கில் வந்து பார்த்தோன்னா நூறு கொஷினுக்கு தொண்ணூறுக்கு மேலே, தொண்ணூறு கொஷின் வரக்கூடாது, தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் எடுக்கிறவனுக்கு கோல்டு மெடல்ப்பா. ஓகே, நம்ம வந்து ஃபஸ்ட்டு நைன்ட்டி ஃபைவ் அப்போ தான் யோசிச்சிருந்தேன். ஆனால் நமக்கு ஜிகேவும் மேக்ஸும் வைக்கிறோமா, தமிழ் மட்டும் அப்படியே நைன்ட்டி ஃபைவ் மேலே நம்ம எடுப்போம். ஆனால் நம்ம ஜிகேவும் சேர்ந்து வைக்கிறதுனால மேக்ஸும் இங்கே கூட கண்டினியூ ஆகிறதுனால அப்போ நம்ம அந்தளவுக்கு வந்து ஃபுல்ஃபில்லாக வந்து வைக்க முடியாது. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதை நம்ம டார்கெட்டை வந்து பார்த்தா தொண்ணூறுக்கு மேலே வச்சுக்கலாம். தொண்ணூறுக்கு மேலே தொண்ணூறு எடுத்தவங்களுக்கு கோல்டு மெடல் கிடையாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், தொண்ணூறை கிராஸ் பண்ணணும். தொண்ணூற்றி ஒன்று டு நூறு மார்க் எடுக்கிறவங்களுக்கு கோல்டு மெடல். இந்த கோல்டு மெடல் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபஸ்ட் டே கவுன்சிலிங் போயிடுவீங்க. ஓகேவா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னது, ஃபஸ்ட் டே கவுன்சிலிங் கண்டிப்பாக நீங்கள் போவீங்க அப்படின்னு தாட்டோட படிங்க, கண்டிப்பாக போகலாம். ஏன்னா நம்ம கொடுக்குற போர்ஷன் கொடுக்குற மார்க் நீங்கள் வச்சு போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த எய்ம்குள்ளே வரலாம், அந்த ஃபஸ்ட் டே கவுன்சிலிங். ஓகேவா? ஒரு டெஸ்ட் மட்டும் நான் சொல்லப்பா, ஏழு டெஸ்ட்டும் வரணும். ஏழு டெஸ்ட்லையும் நீங்கள் கோல்டு மெடல் அடிங்க, உங்களுக்கு வேலை ரெடிங்க. பார்த்தீங்களா? அடிங்க, வேலை ரெடிங்க. ஓகேவா? ஸோ அப்போ அப்படின்னும் போது அப்போ வந்து வெள்ளி அப்படின்னும் போது பார்த்தீங்க அப்படின்னா எண்பதுக்கு மேலே இருக்கணும் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி பதக்கம். ஓகே, தங்கப்பதக்கம், தங்கப்பதக்கம், சரி தங்கப்பதக்கம் வந்து பிரிப்பாங்கள, தங்கப்பதக்கம்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் பிரிப்பாங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறுக்கு மேலே எடுத்தால் தங்கப்பதக்கம், எண்பதுக்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னா வெள்ளி பதக்கம், அதாவது சில்வர் மெடல். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பதா எழுபதுக்கு மேலே வச்சுக்கலாம் ப்ரோன்ஸ். சரியா? ஸோ அப்போ எண்பதுக்கு மேலே எடுக்கும்போது உங்களுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாய்ப்பா அந்த வாய்ப்பான்னு தெரியாது. அதான் second day, third day, fourth day. ஓகேவா? ப்ரோன்ஸ் எடுக்கிறவங்க அடுத்தடுத்த தேர்வுகளை நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை ரெடி. இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மார்க் மூணு மார்க் அந்த மாதிரி கேட்டகரி போயிடுவீங்க. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா தங்க வெள்ளி பதக்கம் எடுக்கிறவங்க தங்கப்பதத்தை நோக்கி ஓடணும். தங்கப்பதத்தை எடுத்தவங்க அதை தக்க வைக்க பார்க்கணும். ப்ரோன்ஸ் மெடல் எடுத்தவங்க என்ன பண்ணணும், அவங்களும் தங்கப்பதத்தை நோக்கி தான் ஓடணும். சார் நான் ப்ரோன்ஸ் எடுத்து நான் வெள்ளி நோக்கி போகிறேன், அதாவது மோதத்துன்னு முடிவாயிடுச்சு. அதுதான் அந்த குறளை சொன்னேன். ஓகே, மோதத்துன்னு முடிவாயிடுச்சு. ஏன் ப்ரோன்ஸ் மெடல் எடுத்துட்டு நீங்கள் அடுத்தது வந்து வெள்ளி பதக்கம் தான் எடுக்கணும் ஏன்னா ரூல்ஸ் இருக்காண்ணா? கிடையாது. முதல் டெஸ்ட்டு ப்ரோன்ஸ். ஓகே சார், நான் வந்து பார்த்தோன்னா வெண்கல பதக்கம் எடுத்திருக்கேன். ஓகேவா?
அப்புறம் அது அது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி பதக்கம் எடுத்துட்டு அப்புறம் போகிறேன். ஏன் படிப்படியா? ஓகே, டேரெக்டாக எய்மிங்க அடுத்தது அதுமாரி எடுக்கலாம், கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது. ஓகே, ஆனால் எல்லாருமே என்னை பொறுத்தவரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு மெடலை நோக்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அச்சீவ் பண்ணணும். அதான் என்னுடைய தாட். ஓகேவா? எந்த பதக்கமே எடுக்கலாம் எப்படி சார்? அப்போ அடுத்து பதக்கத்தை நோக்கி வாங்க, அவ்வளோதான். ஸோ எல்லாருமே உங்களுடைய மார்க் வந்து தைரியமாக என்ட்ரி பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சுவாரஸ்யமாக இருக்கும்போது அதை அட்டன் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேவா? அதாவது இந்த டெஸ்ட் இந்த அளவுக்கு இருக்குமான்னு யோசிப்பீங்க. அப்படி தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். அந்த டெஸ்ட்டை அந்த டெஸ்ட்டு நம்ம அவ்வளோ பக்காவாக வந்து கொடுக்க போகிறோம். வித் எல்லா, அதாவது ஒரு ஒரு டைரக்ட் டெஸ்ட் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலில் வந்து நம்ம வந்து பார்த்தோன்னா பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு ரெடி ஆகிடுங்க. யார் என்ன மெடலை எடுக்கிறீங்கன்றத நம்ம வந்து பொறுத்து வந்து பார்க்கலாம். சரியா? ஸோ உங்களுக்கான மெடல் ரெடியாக இருக்குது, வாங்க. நீங்கள் ரெடியா? அப்போ நீங்கள் வாங்கணும் அப்படின்னா படிக்கணும். படித்தா இந்த மெடல் உங்களுக்கு உறுதி. ஓகேவா? சரி, ஓகே. இது நம்ம வந்து தொடர்ந்து ஏழு டெஸ்ட்டுக்கு வரும். ஏழு டெஸ்ட்டும் யாரெல்லாம் என்னென்ன மெடல் வாங்கணுன்றதை நம்ம வந்து பொறுத்து வந்து பார்க்கலாம். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவலை ஷேர் பண்ண இந்த வீடியோ பதிவு. அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு முக்கியத்தோட சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அருள் DHRONA ACADEMY. Thank you.